அரசுக்கு எதிராக கனிமொழி. மது கடைகளுக்கு எதிராக திமுகவின் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அதிமுக ஆட்சியில் பேசியது இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதில் அப்போது ஆளும் கட்சியான அதிமுகவை கடுமையாக சாடியிருந்தார். தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் பெருகிவிட்டார்கள் என்றெல்லாம் அப்போது கூறியிருந்தார். ஆனால் இப்போது திமுக ஆட்சி நடக்கும் நிலையில் அன்று அவர்கள் பேசிய பேச்சு இன்றைய ஆளுங்கட்சிக்கு அப்படியே பொருந்துவதாக உள்ளது என்னும் காரணத்தால் அதனை சிலர் வேகமாக பரப்பி வருகின்றனர்.
இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக tamil nadu மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அதே போல இப்போதைய முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களும் அதிமுக ஆட்சிக்கு எதிராக மது குறித்து பேசிய பேச்சுக்களும் இப்போது பரப்பப்பட்டு வருகின்றது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது சரியான கருத்தை வலியுறுத்திய திமுக ஆளுங்கட்சியாக வந்தபோது எந்த மது கடைக்காக போராட்டம் நடத்தினார்களோ அதே மது கடையை இப்போது மூட மறுப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அப்படியானால் தமிழ்நாட்டை ஆள்பவர்களுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லையா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. உண்மையில் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும் ஆளுங்கட்சியாக வந்தபோது வேறு மாதிரியாகவும் நடந்து கொள்ளும் அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் வரும்போது மக்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்று சமூக அக்கறை உள்ளவர்கள் குரல் எழுப்பி வருகிறார்கள்.
தமிழக அரசு உடனடியாக தன்னுடைய கவனத்தை இதில் செலுத்தணும். உடனடியாக மதுவிலக்கு அமல்படுத்துகிற அந்த முயற்சியில் உடனடியாக ஈடுபட வேண்டும் என்பதை கோரிக்கை வலியுறுத்தி தான் இன்றைக்கு கலைஞர் அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
சீமான் ஒரு விமர்சனம் வந்து திமுக மீது வச்சிருக்காரு. அதாவது பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்படும் சொல்லி திமுக அறிவிச்சது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதிகமான திமுகவினர் தான் மது உற்பத்தி ஆலைகள் வச்சிருக்காங்க, முதல்ல அதை மூட சொல்லுங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. அதுக்கு உங்க
சீமான் மட்டும் இல்லை, ஒன்று தெரிஞ்சுக்கணும், மதுவிலக்கு வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மூடப்படும். மதுவிலக்கு கடை மட்டும் இல்லை, ஆலைகளும் மூடப்படும். இந்த காமன் சென்ஸுக்கு வந்து அவங்களை தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி சொல்லலாம். tamilnadu முழுவதும் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்.